நண்பர்களே, நான் உங்கள் Karna EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே போய்க்கிறோம் பார்த்தா கன்னியாகுமரி சன்செட் பார்க்கறதுக்கு போய்க்கிறோம். அந்த கன்னியாகுமரி வந்துட்டோம். இன்னும் ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் பார்த்துட்டு இங்கே நைட்டு சமையல் பண்ணி முடிச்சுட்டு இங்கேருந்து நேராக பழனி முருகப்பெருமான தரிசனம் பண்ண கிளம்ப போகிறோம். இப்போ அந்த கன்னியாகுமரி என்னாச்சு, கன்னியாகுமரியை ரீச் பண்ண போகிறோம் நண்பர்களே. வாங்க, கன்னியாகுமரியில் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெயில் இங்கே, மழை எதுவும் இல்லை. இன்றைக்காவது சன்செட்டு தெரியுதான்னு பார்ப்போம்.
அங்கேயும் போட்டுக்கோ, அது தனியாக போடல.
அப்படியே என்ஹெச்சில் போயிட்டுருக்கிறோம்.
அது போட்டுக்கோ.
கன்னியாகுமரி ரயில் நிலையம் வரும் பாரு, காட்டு லெஃப்டில் அந்த பள்ளத்தில் பிரிட்ஜு இருக்குல்ல, அதான் காட்டு. ரயில் நிற்கும் பாரு, சென்னை கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ரயில் நிற்கும் பாரு.
அப்புறம் பரவாயில்ல பாரு.
சென்னை வச்சுக்கலாம். காலையில் வந்து அந்த பிளாட்ஃபார்ம் ட்ரெயின் எடுத்து போடுவான். 6 மணி தான் ட்ரெயின் கிளம்பும். ரெடியாக வரும் வண்டி. அதுதான் சரி, 100 ரூபாய்க்கு இப்போ பார்க்கிங் 100 ரூபாங்க. அண்ணா வச்சுன்னு வாங்க.
பார்க்கிங் 100 ரூபாயா?
ஆ வாங்க சொன்னேன், 200 வாங்கணும். லாஸ்ட் எண்டு தான் ரோடு, தேசிய நெடுஞ்சாலை கடைசி முடிகிற இடம்.
கன்னியாகுமரியா?
கூட ஒரு 100 கையில் படி.
இது ஆர்டிஓ இல்லை போலீஸ் தானேங்க?
இல்லை, நான் ஊர் நுழைவு ஒரு டிக்கெட், நாங்கள் ரெண்டு ஊர் நுழைவு வாயில் ஒரு டிக்கெட்டு, அடுத்து தமிழா அங்கே பார்க்கிங் ஒரு டிக்கெட்டு, 2 டிக்கெட்டு.
100 ரூபாய் ஆ Okay okay okay.
அப்புறம் என்ஹெச் ரோடு முடிகிற இடம் தான்.
ரோடே முடிஞ்சிடுச்சாண்ணா?
கடலு கடலு கடலு.
என்னது அப்பதான் ஐடியா தெரியும்.
சூரிய அஸ்தமனம்.
பீச் சூரிய அஸ்தமனம். சூரிய அஸ்தமனம் பார்க்க போறோம். வாங்க வாங்க, பாரு பீச் பாரு மச்சான், ஸ்ட்ரைட்டா உட்கார்றான்.
பீச்ரா.
கத்து கத்து.
கடலு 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 கடலு.
எப்படி இருக்கு பாரு, அங்க பாரு, எப்படி பீச் இருக்குது, இப்படி இறங்குது பாரு.
இப்படி வருது பாரு பீச். கடலை பாரு, தெரியுதா இல்லையா?
எல்லாம் பார்த்துங்கப்பா.
இப்படி வருது பாரு.
பா, எல்லாம் பார்த்துங்க. இதான் பீச்சு, இதான் முக்கடல்.
இல்லையா?
பார்த்துங்க, பார்த்துங்க. அப்படியே ரைட் சைடில் பாருங்க, ரைட் சைடில் பாருங்கப்பா.
அந்த சைடு பார்த்தா வீடு எல்லாம் தெரியும்.
வரப்போகுதுல்ல. ரைட் சைடு லெஃப்ட் சைடு எல்லாம் பார்த்துங்கப்பா.
வியூ நீட்டா தெரியல. அப்படியே ஆட்டோல போய் பார்த்துட்டு வரணும். பார்க்கிங் ஃபுல்லாகுதான்.
ஆட்டோல போகணுமா?
வண்டி ஃபுல்லாகுதான். அந்த நீட்டுக்கும் தெரியுதுங்களா வண்டியை?
இல்ல சாமி, நம்ம இப்படியே எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ.
அது ஒரு சிலை.
அங்கதான் டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் கடைக்கெல்லாம். இந்த போதெல்லாம் 10 ரூபா கொடுத்தா அங்கே எடுத்து போய் விட்டுருவாங்க திருவள்ளுவர் சிலையாண்ட.
திருவள்ளுவர் சிலையே அங்கதான் இருக்காங்க.
ஆ ஆ
இப்படி ஒண்ணு நிக்குது அது.
எது அங்கே நிற்கலாம்.
அதோ கடலாட்டம்.
அது எதுல பார்க்கிங்டா இது?
இங்க மச்சான், இங்க பாரு.
அலையெல்லாம் காட்டு, கடையெல்லாம் காட்டு.
ஏய், இந்த பக்கம் பாருடா.
எல்லாம் கடைங்க சாமி. சமையல் பண்ணுறது தண்ணிலாம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா?
ஆ,
எல்லாத்துக்கும் தண்ணி கிண்ணி சமையல் பண்ணுறதுக்கு எல்லாம்.
எங்க?
ஓ, Can water எல்லாத்துக்கும் எல்லா வண்டியிலும் சமையல் பண்ணுவாங்க.
தோ சாமி. ஓகே ஓகே ஐயா.
டாய்லெட் டாய்லெட் பாத்ரூம் அதுதான் வேலையே.
ஓ, எல்லாத்துலேயுமே இருக்குதா? Okay okay okay.
கெத்தா போட்டுக்கிறாங்க பின்னாடி பஸ் பஸ்ன்னு கெத்தா வருது. கேஸ் கேஸ் வருது பின்னாடி உள்ள இருந்து ஸ்மெல்லு.
விஷவாயு போடுறாங்க.
இன்னும் போட்டுங்கிறாங்களா?
கேஸ்.
அதெல்லாம் மனுஷனுங்க அவங்க.
பீச்சில் ஜாலி குளிக்கிறதா? பரவாயில்ல, குளிக்கலாம். இப்பதான் குளிச்சுட்டு வந்தோம். திருவள்ளூர்.
ஆட்டோ முன்னாடி வச்சுனா.
போய் முட்டால போலீஸ்காரன் வந்து.